ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனையில் 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்கள் தங்கும் ஓய்வறையின் மேற்கூரை திடீரென பெயர்ந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் ராமசுந்தரம். வணக்கம் ராமசுந்தரம், இதனால் யாருக்கேனும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனை அருகே உள்ள பழைய தாலுகா அலுவலகத்துல 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கான ஓய்வறை இருக்கிறது. அங்கு 2009ஆம் ஆண்டு முதல் அந்த ஆம்புலன்ஸ் அங்கு நிறுத்தப்பட்டு சுழற்சி முறையில பணி செய்யக்கூடிய பணியாளர்கள் அங்கு ஓய்வு எடுக்கக்கூடியதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில ஏற்கனவே அந்த கட்டிடம் பழமையாக இருப்பதாகவும் இடிந்து விழக்கூடிய நிலைமையில் இருப்பதாகவும் பல்வேறு தரப்பிடம் புகாரும் அனுப்பப்பட்டிருந்தது. இந்த சூழலில் இன்றைய தினம் திடீரென மேற்கூரை வந்து திடீரென பெயர்ந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. இந்த நிலையில அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் யாரும் அந்த பகுதியில் இல்லாததால அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. இருந்த போதிலும் 108 ஆம்புலன்ஸ் நிறுத்தக்கூடிய அறையை சுற்றி கீறல்கள் மற்றும் அந்த மேற்கூரை இடிந்து விழுந்த சம்பவத்தால லேசான பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு நேரடியாக அவர்களும் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் செல்ல முடியாமல் ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனையில நோயாளிகள் பெரும் பாதிப்பு ஏற்படுவதாக பல்வேறு கட்ட போராட்டங்கள்லாம் நடத்தப்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட ஒரு விபத்து தொடர்பாக ஒரு மருத்துவமனைக்கு செல்ல முடியாத சூழல் இருந்ததால ஒரு பெரிய போராட்டம்லாம் அதிக பொதுமக்கள் நடத்தினார்கள். இந்த நிலையில இந்த ஆம்புலன்ஸ் நிறுத்தக்கூடிய அறையும் இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிற சம்பவத்தால ஒரு பரபரப்பு நிலவி வருகிறது. உடனடியாக அந்த அறையை மாற்றி அமைக்க வேண்டும். கூடுதலாக அந்த மருத்துவமனைக்கு சென்று வருவதற்கான பாதைகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என பொதுமக்கள் தரப்புல கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.